தொடையழகை காட்டி இளசுகளை சூடேற்றும் சீரியல் நடிகை தான் நிகிலா சுமனின் புகைப்படங்கள் இணையத்தில் செம வைரலாகி வருகின்றன. இவர் நடிகை ராதிகாவின் சித்தி 2 சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் அறிமுகமானவர். அது மட்டுமின்றி இவர் திரைப்படங்கள் மற்றும் சின்னத்திரையில் குணச்சித்திர வேடங்களில் தோன்றி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான ஒருவராகவும் அறியப்படுகிறார். தற்போது ஸ்ரீனிவாச கல்யாணம் என்ற படத்தில் நடித்தும் வருகிறார். அதனை பற்றி அவரிடம் கேட்டபோது, கதையின் கதாபாத்திரங்கள் மிகவும் அழகாக இருக்கின்றது, அதனாலேயே தான் நான் இந்த திரைப்படத்தை தேர்ந்தெடுத்தேன். இந்த படத்தில் ஹீரோவின் காதலி ராதா என்ற கதாபாத்திரத்தில் நான் நடிக்கின்றேன். அது மட்டுமின்றி இந்த கதையை இயக்குனர் மிக வித்தியாசமான பார்வையில் இயக்குகிறார். பொதுவாக காதல் சம்பந்தப்பட்ட பல திரைப்படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். இயக்குனர் என்னிடம் இந்த கதையை பற்றி கூறியதும் எனக்கும் மிகவும் பிடித்திருந்தது. இதனால் தான் இந்த திரைப்படத்தில் நான் நடிக்கவும் ஒப்புக்கொண்டேன் என்று கூறியுள்ளார். ஒரு பக்கம் சீரியலில் பிஸியாக இருந்தாலும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் தற்போது தன்னுடைய புகைப்படங்களை பகிர்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது இவர் பகிர்ந்துள்ள புகைப்படங்கள் இணையவாசிகளால் அதிகம் பகிரப்பட்டும் வருகிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.